வந்தனா இல்லையா?
உண்டை இழப்பு தொண்டருக்கும் கூட சொல்லுவாங்க.
ஆமா, நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவாமா.
அவன் போய் தூங்குற ராஜா, தூங்கு ராஜா, தூங்கு தூங்கு.
படுத்து நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
தூங்கு போ.
தம்பி மண்ணில
நித்திரையாகினாலே
தண்ணி அங்க
நித்திரையாகினால்
ஆ
முக்கியமான கட்டம் போகுது, இப்பதான் வீட்டுக்கு. மெத்த
பொழுது விடிஞ்சு எம்மா நேரம் ஆகி போச்சு.
ஆமாம்மா,
பொம்பளை என்ன பேசும்போது பத்தியா அந்த அம்மா சூத்துல குத்துண்டா.
சூரியன் வந்து சூத்துல குத்துது.
பொழுது விடிஞ்சு போச்சு. அந்த அம்மா என்ன பேசி போறாங்க பத்தியா?
என்னன்னு
அதாவது வீட்டுல இரண்டு பெண்கள் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
பொழுது விடிஞ்சு மணி நேரம் ஆகுது.
ஆகுது,
அதை வீட்டுக்கு வாயிற்படிக்கு சாணம் தெளிச்சாங்களா?
சாணி தெளிக்கணும்.
ஆ, சாணமிட்டு கோலமிட்டால் கோலமிட்ட வீட்டுக்கு ஓலமிட்டு வருவா லட்சுமி.
ஆமா, ரூபா ரூபா
ஆ, அந்த அம்மா லட்சுமி அம்மா எங்க இருப்பாங்க தெரியுமா?
மலை வீட்டுல இருக்கிறாங்க, எங்க வீட்டு பக்கத்துல
அவன் ஊர்ல எந்தெந்த இடத்துல இருப்பாங்க தெரியுமா? உலக்கை அம்மி ஓங்கும் வாயற்படியில் பருவமுடன் தங்கியிருப்பாள் பாங்குல லட்சுமி.
லட்சுமி.
உலக்க முறம் தொடப்பம் இதில் தாண்டா இருப்பாங்க அந்த அம்மா.
ஆமா,
அதெல்லாம் இருக்கு, அது சொல்றதுக்கு நேரம் இல்லை விடு. அதனால நான் தான் இம்மா நேரமா இருந்து தூங்கிட்டேன்.
நாம வயசான போச்சு, நம்ம தூக்க ஆசையாகி போச்சு.
ஆ, மரியாதை அம்மா நம்ம வேலையோட எழுந்து சாணி தெளிக்கணும்.
அறியாத பொண்ணு. ஆ ஆமா,
அவளுக்கு இருக்குதா? சரி எழுப்போம். எட்டி ஒதுக்கிறா பத்தியாவா? நித்திரையோ தூக்க மேனோ நினைவு தடுமாறியதென்ன? நித்திரையோ தூக்கம் மேனோ நினைவு தடுமாறியதென்ன?
கல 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 கல.
ஒரு பழமொழி சொல்வாங்க, உண்டி சுருங்குதல் பெண்டிற்கழகு.
அழகி
இரவு நேரத்தில் பெண்களெல்லாம் கொஞ்சமா சாப்பிடணும்.
சாப்பிட வேண்டும்.
ஆமா, கொஞ்சமா சாப்பிட்டாதான் வேலையோட எழுந்திருக்க முடியும்.
சாப்பிட்டா உண்மைதான்.
ஆ, கணவனுக்கு முன் உன் உறங்கி பின்னர் எழுந்து அவர் பாதத்தை தொட்டு வணங்கி வீட்டுக்குரிய வேலையை பார்க்கணும்.
உறங்கி எழுந்து வணங்கி பார்க்க வேண்டும்.
அதுதான்டா பொம்பளை கழகு. அம்மா நேரமும் தூங்குற அளவ
நாளைக்கா சொல்லுமா?
நாளைக்கு ஒரு இடத்துல கட்டி போயிட்டான்னு வச்சுக்கா, அவன் என்ன சொல்லுவான்?
ஆமா,
வளர்த்தது
எந்த வேமானி பொண்ணு இந்த வளர்த்தது?
ஏய், அவன் என்ன சொல்லுவான்? அடிங்க ஓத்தாடி உங்க அம்மாளி போட்டு இது மாதிரி கேவ
எப்பா அதோட நீ போயப்பா, வளர்த்தவன் அப்படின்னு சொல்லுவான், நீ போ போயப்பா, நீ போடப்பா.
நான் மறைமுகமா பேசுறேன், நீ வரதா ஏதாச்சும்?
சரி, நான் அவனாச்சும் அவ்வளவு மதியம் நேரம் கோத்தாளி உங்க மாலையும் போட்டுன்னு வரான்.
ஐயோ
எழு.
பொழுது விடிஞ்சாச்சே, தண்ணி மோந்து வையடா. அம்மா நேரமாச்சே, வாயற்படிக்கு சாணம் தெளிக்கல. ஏம்மா சாணம் தெளிக்கல இல்லைன்னா அப்படிதான் நான் என்னமா போய் ஊரா பாரு வேணுமே.
அம்மா
யாரு என்ன சக்காச்சுங்க என்ன?
ஆ
நான் வாயற்படிக்கு சாணம் தெளிக்கணும், சாணம் தெளிப்பாண்டா.
ஏங்க
கத்து தராங்க வேலையை அம்மா கத்து தருது.
என்னது நாராயணா சாணம்னா என்னது?
ஓ
ஆ
அம்மா சாணம்னா என்னம்மா?
தியானம்னாதான்
அம்மா அது என்ன சொல்றது, இதுட்ட சாணம்னா இதுதான் லட்சுமி. அதற்கு முன்பாக வீட்டின் எதிரியே அந்த பசுவை கட்டி வைத்திருப்பாங்க.
கட்டி வைத்து எழுந்து
காலையில் எழுந்து பெண்களாகப்பட்டவள் அந்த சாணத்தை கொண்டு வந்து நல்லா கரைத்து தெளித்தா இந்த லட்சுமி இதுல தான் குடியிருக்கும்
கரைத்து, ஆமா லட்சுமி கடாட்சம் பிறக்கணும் வீட்டுக்கு சாணத்துல.
சாணத்துல. தெரியுதா? அதான் அம்மா தெரியும்மா.
தெளிக்கணுமாம்மா?
ம் நீ எப்பேற்பட்ட மெத்த விடு டைல்ஸ் கல் போட்டு வச்சா சேர்த்தா வாயற்படிக்கு சும்மா தா தண்ணியா தெளிச்சு கோலம் போட்டாதானே அந்த வீட்டுக்கு அழகு.
ஆமாம்மா, அது வீட்டுக்கு அழகுமா.
அம்மா நான் இதெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லம்மா, நீயே செய்யுமா?
இந்தா அம்மா, என்ன நான் தான் செய்கிறேன் அம்மா. நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போறவர், நீ தெரிஞ்சுக்கணுமா?
நான் அப்புறமா செய்யறேன், நீ செய்யுமா?
ம் தெளி.
அம்மா சந்தானம்
சந்தனம்
சாணம் போன காலம்
என்ன ராஜா இவ்வளோ இது மாதிரி தெளிச்சு, இது மாதிரி யாராவது தெளிப்பாங்களா?
தெளிவுனா இது சாணம் தெளிக்கிறதுமா ஒன்றரை நாள் ஆகுமா?
இந்த மாதிரி தெளிக்கணும் சாணத்தை. நீங்களும் தெளிக்கிறீங்க இருக்கிறீங்களே சாணம் தெளிக்கிறதுக்கு.
ஆ
சாணம் எப்படி அடி தெளிக்கிறது யார் ராஜாத்தி?
அம்மா நான் போய் படுத்துக்குவாம்மா.
இப்படியா தெளிப்பாங்க சாணம்? படுத்துக்கணும். துண்ணுட்டியா? துண்ணு அப்படியே போய் படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ. காக்காச்சி கட்டது ஏன்னு கேட்க நான் அள்ளி வச்சுன்னு வரேன்.
நாராயணா
அப்படி இப்படியா தெளிக்கிறது? சாணத்தை இப்படி நல்லா கரைக்கணும்.
ஆ
கரைச்சி எப்படி செய்யணும்? நான் என்ன பார்க்கணும்.
ஆமா, அங்கே பாரு,
எப்ப நான் அடிக்க சொல்றேனோ அப்ப அடிக்கணும்.
ஆமா அம்மா
அங்க பாரு,
இன்னைக்கு உன் மூஞ்சி நான் தேய்ச்சிருவாங்க
அப்படிதான்.
அங்க கிடையாது, அங்க பாரு.
கண்டிப்பா. ஆ ஆ இதுல வாயா. அது எடுத்து காட்டணுமா? சாணத்தை தெளித்து காட்டணுமா? காட்டணுமா? சாணத்தை தெளித்து காட்டணுமா? அடி போட்டு காட்டணுமா? சாணத்தை போட்டு காட்டணுமா?
தெளிக்கிற சாணத்தை தெளிக்கினியா?
சாணத்தை காலெல்லாம் தெரிச்சு கிழக்கு முகமாக நின்று மூன்று கரம் தெளிக்கணும். அது ஏன்? சூரிய பகவானுக்கு மத்தகாசுரன் சொல்லக்கூடிய மத்தகாசுரன் மத்தலகார சூரன் இல்ல,
ஆமா.
ஆமா
மத்தகாசுரன் பனிக்கூட்டங்கள்.
ஆமா,
சூரிய பகவான் வெளியே வராத வண்ணம் மறைத்துக் கொள்கிறாள். இந்த அம்மமார்கள்லாம் சாணம் தெளித்து காலையில் தெளித்த உடனே அந்த மத்தகாசுரன் முதுகிலே சென்று அது அம்பு போல் பாய்கிறது.
பாரு.
பாய்த்த அப்படி உடனே திரும்பி பார்க்கிறாங்க, சூரிய பகவான் மேலே வந்து விடுகிறார்.
ஆமா
இதை போல சாணி தெளிக்கிறேன்னா சாணி தெளிக்கிறது எப்படி சாணி தெளிக்கிறது? இப்படி தெளிக்கிறது சாணிய
அம்மா, எனக்கு அம்மா இல்ல இல்ல இப்பதானே நீ வந்திருக்கிற, எனக்கு இதெல்லாம் தெரியாதுமா, முன்ன பின்ன செஞ்சு பழக்கம் இல்லம்மா, நீ சொல்லி
தெரியாது.
உடம்பு எடு.
கொடுத்தா நான் கத்துக்கிறேன்.
எங்கடா தொடப்பம் முதலாங்கடா?
சரி.
உடல தெளிய போய் போய் உட தள்ளியா இந்தா பெருக்கு.
தொடப்ப கட்டா
இது இது எந்த பக்கமா
பாபா அவங்கிட்ட அவங்கிட்ட கேளு, அவன் சொல்லி கொடுப்பாரு. ஏய், ஒரு ஒரு பாவண்டா அந்த பொண்ணு.
அண்ணா? இத நான் எப்படி நான் என்னண்ணா பண்றது?
ஆ, அப்படித்தான் காட்டணும். அவன் மூஞ்சிலே குத்து.
எம்மா அடிச்சாலும் திருந்த மாட்டேன் அவன்.
இதுல என்ன இப்படி எல்லாம் இருக்குது?
ஆ
டேய்,
ஆ
அட உக்காந்தா சொன்னா.
கொண்டா. டேய், இப்படியே உக்காந்துட்டு இருக்க, இப்படியே உட்காந்து
அம்மா, எனக்கு பெருக்கி பழக்கம் இல்லம்மா, பெருக்கணுமா?
பெருக்குடி. ஆ பெருக்கு.
ஐயா
வேணாம் வேணாம் பிரியமா, வேணாம் வேணாம் பிரியமா, வேணாம்.
தேவடியா,
ஆத்திரம் வரல.
ஒண்ணு ஆத்திர வரல.